Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சிறப்பு அலுவலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நியமிச்சிருக்காங்க. 28 மாவட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 6 மாதத்திற்கு இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரிகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா 2019 டிசம்பர் மாதம் வந்து நடந்தது. மொத்தமாக ஒரு 27 மாவட்டத்திற்கு வந்து இந்த தேர்தல் நடந்தது. ஸோ உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளுக்கான பதவி காலம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜனவரி 5ஆம் தேதியோட நிறைவுற்ற நிலையில் இப்போ புதிய அதிகாரிகள் வந்து நியமிச்சிருக்காங்க. அதாவது அதிகாரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9624 கிராம ஊராட்சிகளுக்கும் மற்றும் 314 ஊராட்சி ஒன்றியங்களுக்கும் 28 மாவட்ட பஞ்சாயத்துகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு அலுவலர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த சிறப்பு அலுவலர்கள் எந்தெந்த மாவட்டத்திற்கு நியமிச்சிருக்காங்க அப்படின்னா அரியலூர், கோவை, கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகை, மயிலாடுதுறை, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருச்சி, திருப்பூர், விருதுநகர் மற்றும் சிவகங்கை. மொத்தம் ஒரு 28 மாவட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிறப்பு அலுவலர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பதவிக்காலம் அப்படிங்கிறது இன்னையிலிருந்து, அதாவது ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் இவங்களோட பதவிக்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 6 மாதம் இவங்களுக்கு இந்த பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய உள்ளாட்சி அமைப்புகள்லாம் வந்து அதாவது ஊராட்சியை பேரூராட்சியாகவும் பேரூராட்சியை நகராட்சியாகவும் வந்து தரம் உயர்த்ததற்காக அரசாணையெல்லாம் பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஒர்க்கெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் எல்லாமே சார்ட் அவுட் பண்ணி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளாட்சி தேர்தல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிதாக பிரிக்கப்பட்ட மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த காஞ்சிபுரத்துலேருந்து மற்ற மாவட்டங்கள் பிரித்தது செங்கல்பட்டு, விழுப்புரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், நெல்லை, தென்காசி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு அலுவலர்கள் நியமிக்கலை. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் தான் நடந்தது. அதே மாதிரி மற்ற மாவட்டங்கள்லேருந்து பிரித்தது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவட்டங்கள்லாம். ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 1,19,000 உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்காக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வந்து நடக்க போகுது. இந்த தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய 6 மாதத்தில் நடக்கலாம். அதே மாதிரி நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கடுத்து 6 மாதத்துக்கு கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சிறப்பு அலுவலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் கிராம ஊராட்சியில் 9624 கிராம ஊராட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் நியமிச்சிருக்காங்க. ஊராட்சி ஒன்றியனா 314, மாவட்ட பஞ்சாயத்துனா 28. ஸோ இவங்களோட பதவிக்காலம் 6 மாதம். சப்போஸ் தேர்தல் நடத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த 6 மாதத்திற்கு இவங்களோட பணிக்காலம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது, அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வில்லேஜ் பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு அலுவலர் யார் அப்படின்னா பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்னு சொல்லுவோம், பிடிஓ அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பஞ்சாயத்து லெவலில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர், அதாவது பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும், பஞ்சாயத்து யூனியனை பொறுத்த வரைக்கும் உதவி இயக்குனர் தான் பார்த்தீங்கன்னா இதோட சிறப்பு அலுவலர் அப்படிங்கிறாங்க. மாவட்ட பஞ்சாயத்து அப்படின்னா கூடுதல் இயக்குனர், இவங்க தான் வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வில்லேஜ் பஞ்சாயத்துனாவே பிடிஓ, பஞ்சாயத்து யூனியன்னா உதவி இயக்குனர், மாவட்ட பஞ்சாயத்துனா கூடுதல் இயக்குனர். இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 6 மாதத்திற்கு நம்மளோட கிராமத்தில் அடுத்த 6 மாதத்திற்கு இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராமத்தை நிர்வகிக்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 6 மாதத்திற்கு உண்டான பதவிக்காலம் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. இதற்கான அரசாணை எல்லாமே வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.